எழுத்தறிவித்தவன் இறைவன், அந்த மாதிரி எங்களுக்கு இறைவனாக இருக்கக்கூடிய சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரி 75வது ஆண்டு பவள விழா கொண்டாட்டமாக நாங்க இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இங்க நிக்கிறோம். இந்த ozone படலத்தை ஏன் பாதுகாக்கணும், அது ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ozone படலத்தை ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, இந்த ozone படலத்தை பாதுகாக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன ஆகும்? உடம்பு அந்த சூரியன்ல இருந்து வர புற ஊதா கதிர்கள் டைரக்டா நம்ம உடம்புல பட்டு அங்கங்க ரேஷஸ் வந்து தொழுநோய், புற்றுநோய், கண் சதை, கண்ணுல சதை வளர்றது போன்ற நிறைய நிறைய விஷயங்கள் வளரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா பிரச்சனைகள் மட்டும்தான் நம்ம உலகத்துல இருக்கும், அதுக்கான தீர்வுகள் இருக்காது. பிரச்சனைகளை நாமளே உருவாக்கிட்டு அதற்கான தீர்வையும் நாம தான் தேடி கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி இந்த ozone படலம் என்ன பண்றது அப்படின்னா, இந்த புற ஊதா கதிர்களை பாதுகாத்து நம்ம உடம்பை பாதுகாக்குது, நம்ம உடம்பை பாதுகாத்து உயிரினங்களை வளர்க்க செய்யுது. ozone படலமே இல்லாம போயிடுச்சுன்னா இந்த எதிர்காலத்துல உயிர்களே இல்லாம போயிரும். உயிர் இல்லாம போயிருச்சுன்னா எதிர்காலத்துல பூமியே இல்லாம போயிருங்க. பூமி இல்லைன்னா என்னங்க பண்றது? யோசிச்சு பாருங்களேன். அடுத்த தலைமுறைக்கு நம்ம தான் முன்னுதாரணமா இருக்கணும். ஆனா நாம என்ன பண்றோம்? ozone படலத்தை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வர ஃப்ரிட்ஜ்ல இருந்து வர குளோரோ புளோரோ கார்பன் இருக்கு இல்லையா, அதுதான் ozone படலத்தை பாதுகாக்க, அதாவது ஓட்டையில இருந்து ஓட்டை விடுறதுக்கு உதாரணமா இருக்குன்னு சொல்றாங்க. நாம எல்லாம் நினைக்கிறோம் வண்டியில இருந்து புகை வர புகையினாலதான் ஓட்டை விழுது அப்படின்னு. கிடையவே கிடையாது. வண்டியில இருந்து புகை கொஞ்சம் இருந்தாலுமே இந்த குளோரோ புளோரோ கார்பன் அப்படிங்கிறது நம்ம மூச்சு விடுற ஆக்சிஜனை குறைச்சு அது அதிகமாகி அது ozone படலத்தை ஓட்டையாக்குது. இந்த ozone படலத்தை ஓட்டையாக்கிடுச்சுன்னா எதிர்காலத்துல உயிர்களே இல்லாம போயிடும். உயிர்கள் இல்லாம போயிடுச்சுன்னா முன்னாடியே சொல்ல மாதிரி பூமின்ற ஒரு விஷயம் இல்லாமலே போயிருங்க. பூமி இல்லைன்னா என்னங்க ஆகும்? யோசிச்சு பாருங்க. அடுத்த சமுதாயத்தை வளர்க்கறது ஒரு பெண், ஒரு தாய் எப்படி தன் குழந்தைக்கு வழிகாட்டி நடத்துறாலோ அது போல இந்த சமுதாயத்தை நாம தான் வழிகாட்டி அடுத்த தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்ன்றதுக்காக தான் நாங்க இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம். இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம். எல்லாரும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்க, ஆனா இந்த மாதிரி ஏற்படுத்துவாங்களான்னு எனக்கு தெரியாது. மனித சங்கிலி அப்படின்றது இன்னைக்கு ஒரு 500 பேர் வந்திருக்கோம், நாளைக்கு ஒரு 1500 பேர் வருவோம், நாளான்னைக்கு இது கடலா மாறும். சோ அதனாலதான் நாங்க இதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இது ஸ்டார்ட் பண்றதுக்கு எங்களுக்கு 3 மாசம் பிளானிங் தேவைப்பட்டுச்சு. எங்க டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. நான் இந்த காலேஜ்ல படிக்கிறேன்றத ரொம்ப பெருமையாவும் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு யாருக்குமே தோணாத போது எங்க முதல்வருக்கு மட்டும் தோற்றி எங்களையும் நிக்க வச்சிருக்காங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம் தான். சரி, ozone படலம்னா என்னன்னு சொல்லிட்டேன், அதை எப்படி பாதுகாக்கணும்னு நான் தானே சொல்லணும். குளோரோ புளோரோ கார்பனை குறைக்கணும், ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றது தவிர்க்கணும், ஏசி யூஸ் பண்றது தவிர்க்கணும், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் யூஸ் பண்றது தவிர்க்கணும், புகை நிறைய எழுப்பக்கூடிய வாகனங்களை தவிர்க்கணும். தப்பு எல்லாம் நாம தாங்க செய்யறோம், அதுக்கான தண்டனையும் நாமளே தான் அனுபவிக்கிறோம். எப்படி பிளாஸ்டிக்கை உருவாக்குறதும் நாம தான், அதை யூஸ் பண்றதும் நாம தான், ஃப்ரிட்ஜை தேடுறதும் நாம தான், அதை பயன்படுத்துறதும் நாம தான். இப்படி நாமளே தப்பையும் பண்ணிட்டு அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். சோ அதனால தப்பே பண்ணலாம் எதுக்குங்க தண்டனை அனுபவிக்கணும்? அதனால இனிமே தப்பே பண்ணாத சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும். வாங்க.